வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வாக்குக்கு பாஜக பணம் கொடுத்ததாக அதிமுக கூறும் புகாரை நிரூபிக்க வேண்டும் என்று அமைச்சரும் பாஜக வேட்பாளருமான நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். ஓட்டிற்கு பணம் வழங்கியதை அதிமுகவால் நிரூபிக்க முடியுமா என்று பேட்டியளித்த பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம், பணம் கொடுத்துள்ளதை தான் நிரூபித்தால் அமைச்சர் பதவியை நமச்சிவாயம் ராஜினாமா செய்வாரா என்று கேள்வி எழுப்பி சவால் விடும் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், வேட்பாளர்கள் எந்த நேரமும் வாக்கு எண்ணிக்கை மையங்களில் வந்து பதிவேட்டில் கையெழுத்திட்டு சிசிடிவி கேமரா காட்சிகளை நேரடியாக பார்த்துக் கொள்ளலாம் என்று மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அவர்கள் தகவல் தெரிவித்திருக்கிறார். மகாவீரர் ஜெயந்தி என்று புதுச்சேரியில் தடையை மீறி இயங்கிய 124 இறைச்சி கடைகளுக்கு 46,000 ரூபாய் அபராதம் விதித்த நகராட்சி ஆணையர்கள்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
வாக்குக்கு பாஜக பணம் கொடுத்ததாக அதிமுக கூறும் புகாரை நிரூபிக்க வேண்டும் என்று அமைச்சரும் பாஜக வேட்பாளருமான நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். காரைக்காலில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சரும் பாஜக வேட்பாளருமான நமச்சிவாயம் அவர்கள், புதுவையில் அமைதியாக நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் மக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்துள்ளனர். தேர்தல் நடந்து முடிந்த நிலையில் காரைக்கால் பாஜகவினர் கூட்டணி கட்சியினருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளேன். வெற்றி வாய்ப்பு புதுவையில் பிரகாசமாக உள்ளது. வெற்றி பெற்றதும் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற பாடுபடுவேன். இலவச அரிசி ரேஷன் கடை மூலம் தரப்படும். காரைக்கால் மருத்துவமனை மேம்பாடு, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை எம்பி என்ற முறையில் நிறைவேற்ற பாடுபடுவேன். புதுவை மாநிலத்தின் அனைத்து பிராந்திய வளர்ச்சிக்கும் பாடுபடுவேன். புதுவையில் பாஜக வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்ததாக கூறும் புகாரை அதிமுக ஆதாரத்துடன் நிரூபிக்க வேண்டும். புதுவை மாநில அந்தஸ்து குறித்து ஏற்கனவே கூறியிருக்கிறேன். மத்திய அரசுடன் பேசி அனைத்து கட்ட முயற்சிகளும் எடுக்கப்படும் என்றார். வாக்குக்கு பணம் கொடுத்ததை அதிமுக நிரூபித்தால் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அமைச்சர் பதவியை பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் ராஜினாமா செய்ய தயாரா என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் சவால் விடுத்துள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள், புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலில் பட்ட பகலில் பாஜகவும் காங்கிரசும் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்ததை தடுக்க தவறிய தேர்தல் துறை தலைகுனிய வேண்டும் என்றார். இந்திய தேர்தல் என்பது காவல்துறையினரும் குற்றப் பின்னணியில் உள்ளவர்களும் கைகோர்த்து கொண்டு பாஜகவிற்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்துள்ளனர். மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் சூழலை காவல்துறையினரே ஏற்படுத்தியுள்ளனர். ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணப்பட உள்ள நிலையில் அதுவரை இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகளை தளர்த்த வேண்டும் என்று தலைமை செயலாளர் இந்திய தேர்தல் ஆணையருக்கு கடிதம் எழுத வேண்டும். ஓட்டிற்கு பாஜக சார்பில் பணம் வழங்கவில்லை என்றும் அப்படி வழங்கியதாக அதிமுகவால் நிரூபிக்க முடியுமா என்று பாஜக வேட்பாளரும் மாநில உள்துறை அமைச்சருமான நமச்சிவாயம் அவர்கள் காரைக்காலில் பேட்டியளித்துள்ளார். பாஜக வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்துள்ளதை தான் நிரூபித்தால் நமச்சிவாயம் தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய தயார் என்று சவால் விடுத்துள்ளார். எந்த நேரமும் வாக்கு எண்ணிக்கை மையங்களில் வந்து பதிவேட்டில் கையெழுத்திட்டு அங்கு ஒளிபரப்பப்படும் சிசிடிவி கண்காணிப்பு கேமரா காட்சிகளை நேரடியாக பார்த்துக் கொள்ளலாம் என்று மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் துறை அதிகாரியுமான குலோத்துங்கன் அவர்கள் தெரிவித்துள்ளார். வாக்குப்பதிவு குறித்து சீராய்வு கூட்டம் தேர்தல் பொது பார்வையாளர் டாக்டர் பியூஷ் சிங்லா மற்றும் puducherry பாராளுமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அதிகாரியும் மாவட்ட தேர்தல் அதிகாரியுமான குலோத்துங்கன் தலைமையில் வாக்கு எண்ணிக்கை மையங்களுக்குள் ஒன்றான அரசு மகளிர் பொறியியல் கல்லூரியின் பயிலரங்கு கூட்டத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய தேர்தல் நடத்தும் அதிகாரி குலோத்துங்கன் அவர்கள் வாக்குப்பதிவு எண்ணிக்கை மையங்களில் CRPF, IRB மற்றும் காவல்துறை என 3 அடுக்கு பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது. கட்டுப்பாட்டு அறைகள் உட்பட வாக்குப்பதிவு எண்ணிக்கை மையங்கள் முழுவதும் 24 மணி நேரமும் CCTV கண்காணிப்பு கேமராக்கள் மூலமாக தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. வேட்பாளர்கள் எந்த நேரமும் வாக்கு எண்ணிக்கை மையங்களில் வந்து பதிவேட்டில் கையெழுத்திட்டு அங்கு ஒளிபரப்பப்படும் CCTV கண்காணிப்பு கேமரா காட்சிகளை நேரடியாக பார்த்துக் கொள்ளலாம் என்றார். மகாவீரர் ஜெயந்தி அன்று புதுச்சேரியில் தடையை மீறி இயங்கிய 124 இறைச்சி கடைகளுக்கு ரூபாய் 46,000 அபராதம் விதிக்கப்பட்டது. புதுச்சேரியில் மகாவீரர் ஜெயந்தி நேற்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரியில் இறைச்சி, மீன் மற்றும் இதர மாமிச வகைகளின் விற்பனை தடை செய்யப்படுவதாகவும் இதை மீறி செயல்படும் கடைகள் மற்றும் இறைச்சி கூடங்களுக்கு சீல் வைக்கப்படும் என்றும் புதுச்சேரி மற்றும் உழவர்கரை நகராட்சி ஆணையர்கள் எச்சரித்தனர்.
ஆனால் நகரம் மற்றும் கிராமப்புறங்களில் மீன், கோழி, ஆடு உள்ளிட்ட இறைச்சி கடைகள் வழக்கம் போல திறந்திருந்தன. அங்கு இறைச்சி மற்றும் மீன் வாங்க பொதுமக்கள் கூட்டம் அலைமோதியது. இந்நிலையில் புதுச்சேரி மற்றும் உழவர்கரை நகராட்சி சார்பில் அமைக்கப்பட்ட 2 குழுக்கள் நேற்று பல்வேறு இடங்களில் ஆய்வு செய்தனர். அப்போது நெல்லித்தோப்பு, முதலியார்பேட்டை, முருங்கப்பாக்கம், முத்தியால்பேட்டை, உப்பளம் உள்ளிட்ட பகுதிகளில் தடையை மீறி இறைச்சி மற்றும் மீன் விற்பனை செய்த 174 கடைகளுக்கு ரூபாய் 46,000 அபராதம் விதித்தனர். வாடிக்கையாளர்களின் நம்பிக்கை கைராசி நாணயம் பெற்ற JKR குரூப்ஸின் JKR city புதிய மனைப்பிரிவு கோலியனூர் கூற்றோடு பண்ருட்டி தேசிய நெடுஞ்சாலை NH 45C V அகரம் குச்சிப்பாளையம் மனைப்பிரிவினை 21/4/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10:30 மணியளவில் ஜம்புலிங்கம், குமார், சார்லஸ் இவர்களின் தலைமையில் சிறப்பு விருந்தினராக நடிகை கஸ்தூரி அவர்கள் அவரது பொற்கரங்களால் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி சிறப்புரையாற்றி மனை விற்பனையை வாடிக்கையாளர்களுக்கு தொடங்கி வைத்தார். அதன் பின் JKR சிட்டியின் உரிமையாளர்களான ஜம்புலிங்கம், குமார், சார்லஸ் மனையின் சிறப்பு அம்சங்களை விரிவாக வாடிக்கையாளர்களிடம் எடுத்து கூறினார். மனையின் சிறப்பு அம்சங்களாக உடனடியாக வீடு கட்டி குடியேற அனைத்து அடிப்படை வசதிகளும் நிறைந்த மனைப்பிரிவு, நகரின் 30-40 அடியிலேயே தண்ணீர் வசதி, பல குடியிருப்புகள் மத்தியில் மனை அமைந்துள்ளது. நகர் முழுவதும் 33 30 அடி அகல தார்ச்சாலைகள். நகரில் மிக பிரமாண்டமான பூங்கா அமைந்துள்ளது. நகரில் அனைத்து சாலைகளிலும் மின்கம்பங்கள் அமைந்து தெருவிளக்குகள். 2 கிலோமீட்டர் தூரத்தில் பட்டிற்கு புகழ்பெற்ற சிறுவந்தாடு அமைந்துள்ளது. 10 நிமிட பயணத்தில் பூவரசன் குப்பம் லட்சுமி நரசிம்மர் கோவில் அமைந்துள்ளது. நீங்கள் விரும்பும் அளவில் கிடைக்கும் என்று உரிமையாளர்கள் தெரிவித்தனர். மகாவீரர் ஜெயந்தியொட்டி மதுபான கடைகள் மூட உத்தரவிட்டிருந்த நிலையில் நேற்று கிராம பகுதிகளில் திருட்டுத்தனமாக அதிக விலைக்கு சாராய பாக்கெட் விற்பனை செய்த வீடியோ வைரலாகி வருகிறது. மகாவீரர் ஜெயந்தியொட்டி புதுச்சேரியில் நேற்று மதுக்கடைகள், கள்ளுக்கடைகள் மூடப்பட்டிருக்க வேண்டும் என்று புதுச்சேரி கலால்துறை உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் புதுச்சேரி கிராம பகுதி எல்லையான சேதராப்பட்டு பகுதியில் நேற்று திருட்டுத்தனமாக பாக்கெட் சாராயம் அதிக விலைக்கு விற்கப்பட்டது. அனைத்து மதுபான கடைகளும் மூடப்பட்டுள்ளதால் குடிமகன்கள் பாக்கெட் சாராயத்தை அதிக அளவில் வாங்கி சென்றனர். காவல்துறையினரும் இதை கண்டு கொள்ளவில்லை. இது தொடர்பான வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது.
puducherry பாரதி பூங்கா எதிரே சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக அமைக்கப்பட்டிருந்த சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் பகுதியில் நீர் வராததால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். puducherry கடற்கரை சாலையின் அருகே அமைந்துள்ள பாரதி பூங்கா ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புதுப்பிக்கப்பட்டு நேரு சிலை அருகே சுத்திகரிக்கப்பட்டு குடிநீர் குழாய் அமைக்கப்பட்டது. இந்த குடிநீர் சுத்திகரிப்பு டேங்கில் நகராட்சி மூலமாக நீர் ஏற்றப்பட்டு சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக இயக்கப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் குழாயில் நீர் ஏற்றாமல் முறையான பராமரிப்பின்றியும் தூய்மையின்றி காணப்படுகிறது. மேலும் தற்போது கோடைக்காலம் துவங்கிய நிலையில் விடுமுறை தினத்தையொட்டி பூங்காவிற்கு வந்த குழந்தைகளும் பொதுமக்களும் இந்த சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் குழாயில் நீர் வராததால் ஏமாற்றம் அடைந்தனர். எனவே இந்த குடிநீர் நிலையத்தை சீரமைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக மீண்டும் இயக்க வேண்டும் என்றும், அதே நேரத்தில் பொதுமக்கள் கடற்கரையில் குளித்துவிட்டு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை பயன்படுத்தி கை கால் முகம் கழுவுவது, குளிப்பது உள்ளிட்ட செயல்களில் ஈடுபடாதபடி சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் பகுதியில் நகராட்சி சார்பில் ஒரு நபரை நியமித்து இயக்க வேண்டும் என்றும் சுற்றுலா பயணிகளும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை. பாண்டிச்சேரி செங்குந்தர் மரபின நலச்சங்கத்திற்கு சொந்தமான அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பாண்டிச்சேரி செங்குந்தர் மரபினர் நலச்சங்கத்திற்கு சொந்தமான அருள்மிகு அருள் ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோவில் மகாத்மா காந்தி ரோடு, முத்தியால்பேட்டை, மணிகுண்டு அருகில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 2 தினங்களுக்கு முன்பு கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம் ஆகியவைகளுடன் கும்பாபிஷேக விழா தொடங்கியது. தொடர்ந்து 4 கால யாகசாலை பூஜைகளும் நிறைவடைந்து அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகருக்கு கஷவந்தன மகா கும்பாபிஷேகமும், இதனைத் தொடர்ந்து பரிவார தெய்வங்களாக வீற்றிருக்கும் ஸ்ரீ தக்ஷாமூர்த்தி, ஸ்ரீ வள்ளி தேவசேனா, ஸ்ரீமத் ஸ்ரீ முத்துக்குமாரசுவாமி, ஸ்ரீ விஷ்ணு துர்கை, ஸ்ரீ நவகிரகங்கள், ஸ்ரீ நாகர், நூதன பிரதிஷ்டையாக ஸ்ரீ லக்ஷ்மி, ஸ்ரீ சரஸ்வதி, ஸ்ரீ கால பைரவர் முதலிய தெய்வங்கள், விமானங்கள் மற்றும் ராஜகோபுரம் ஆகிய அனைத்திற்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தில் பாண்டிச்சேரி செங்குந்தர் மரபினர் நலச்சங்க நிர்வாகிகள், குடும்பத்தார்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். இதில் முத்தியால்பேட்டை தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வையாபுரி மணிகண்டன் அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்.
கோணிமுடுக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கோணிமுடுக்கு அருகே உள்ள தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் ஞாயிற்றுக்கிழமை மாலை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறை அருளை பெற்றனர். மேலும் இனி ஞாயிறு தோறும் மாலை தியானம் மற்றும் சத்சங்கம் நிகழ்ச்சி நடைபெறவுள்ளதாக ஆலய நிர்வாகம் தெரிவித்துள்ளது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி சிவத்திரு சிவனடியார் கலியுக பெருமாள் மற்றும் ஆலயக்குழு தலைவர் உட்பட ஆலயக்குழு நிர்வாகிகள் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். திருவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வேமனவெளி திருவேணி நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் பிரதோஷ வழிபாடு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பஞ்சாமிர்தம், தேன், விபூதி உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரதோஷ நாயக்கர் உட்பிரகாரம் வலம் வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய அறங்காவலர் குழு மற்றும் திருவேணி நகர் பக்த அன்பர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே உள்ள அரியந்தாங்கல் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ விஷ்ணு துர்காம்பிகை ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி நடைபெற்ற 15ஆம் ஆண்டு பால் அபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அடுத்து அரியந்தாங்கல் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ விஷ்ணு துர்காம்பிகை கோவிலில் உலக நன்மை வேண்டி நடைபெற்ற 108 பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக மடவந்தாங்கல் ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்திலிருந்து பால்குட ஊர்வலம் புறப்பட்டு கிராமத்திலுள்ள முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக வந்து அருள்மிகு ஸ்ரீ விஷ்ணு துர்கா அம்பிகைக்கு பக்தர்கள் பாலபிஷேகம் செய்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் டிஜிபியின் துணைவியார் கீர்த்தனா பாலச்சந்திரன், கருங்குழி பிருந்தாவன சித்தனின் துணைவியார் அன்னை ரேவதி, ரகுத்தம்மா ராஜசேகர் மற்றும் ராதிகா மோகன் மற்றும் சுற்றுவட்டார பகுதியை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய டிரஸ்டி தவத்திரு திருஞான மணிபால துர்கை சித்தர் மற்றும் முதன்மை அறங்காவலர் செல்வம் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். சேதாப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. சேதராப்பட்டு தொழிற்பேட்டை மெயின் ரோட்டில் புதியதாக புனரமைப்பு செய்யப்பட்டு கட்டப்பட்ட ஸ்ரீ கற்பக விநாயகர் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காலை 7 மணி அளவில் மங்கள இசையுடன் இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் தொடங்கி பிம்பசுத்தி ரக்ஷபந்தனம், நாடி சந்தானம், தத்துவார்ச்சனை, யாத்திரதானம், கலசம் புறப்பாடு நிகழ்ச்சியுடன் காலை 9:30 மணிக்கு விமான கும்பாபிஷேகமும் 10 மணிக்கு கற்பக விநாயகர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு கும்பாபிஷேகமும் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பகல் 11 மணியளவில் அன்னதானம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தன் அவர்கள் கலந்து கொண்டு ஆலயத்திற்கு நன்கொடை வழங்கினார். விழாவில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவினை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகத்தினர் நாகரத்தினம், புருஷோத்தம்மன், அருள், தக்ஷாமூர்த்தி, சுந்தரமூர்த்தி மற்றும் ஆலய திருப்பணி குழுவினர் மற்றும் தொழிற்பேட்டை சேதராப்பட்டு கிராம மக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். உதயம்பட்டு ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூரை அடுத்த ஒதியம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் பிரதோஷத்தை முன்னிட்டு மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதியை சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணன் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் ஹரிகிருஷ்ணன், வேலாயுதம் குடும்பத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.